GOAT படத்தோட ஒவ்வொரு அப்டேட்டும் வரும்போது vijay ரசிகர்லாம் ரொம்பவே சோர்வாயிட்டு தான் இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. அதாவது அந்த படத்தோட மூன்று சிங்கிள்களுமே வந்து பெருசளவில் வந்து கை கொடுக்கல. yuvan shankar raja வந்து vijay படத்துக்காக பயங்கரமாக எஃபோர்ட் போடுவார்னு நினச்சா அவர் வந்து பார்த்திங்கன்னா என்ன காரணத்தாலோ தெரியாமல் அவர் வந்து எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யாமலே இருக்கார் அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தையும் குற்றச்சாட்டையும் கூட நம்ம தொடர்ந்து பார்க்குறோம். இன்னும் சொல்லப்போனால் இயக்குனர் venkat prabhu மேலேயும் vijay ரசிகர்களே கடுப்பாக தான் இருக்காங்க. அந்த டிஏஜிங் டெக்னாலஜி மூலம் மகன் vijay வந்து ரொம்ப ரொம்ப அபத்தமான ஒரு கேரக்டராக ஒரு தோற்றத்தோடு காட்டிட்டாரு அப்படிங்கிற விமர்சனம் தான் அது. இப்போ இந்த மாதிரியான விமர்சனங்களை அந்த படத்தில் மிக முக்கியமான கேரக்டர் நடிச்சிருக்க நம்ம டாப் ஸ்டார் prashanth கிட்டே கேட்டிருக்காங்க. இப்போ அந்த ஸ்பார்க் சாங்லாம் பெருசாக உள்ள எடுபடலையே சார் அப்படிங்கிறதுக்கு அவர் சொன்னது என்னென்னா, ஒரு நிமிஷம் நீங்கள் பார்த்தது வெறும் ஒரு பத்து பதினஞ்சு செகண்ட்ஸு தான் அந்த சாங்கை பார்த்துருக்கீங்க. பட் முழு விஷுவலும் பார்க்கும்போது உங்களோட அந்த எண்ணம் தவிடுபடியாயிரும். thalapathy vijay அவர்கள் அப்படி வந்து டான்ஸ் ஆடிக்காரு, விஷுவலாக வந்து வேறு லெவலில் ட்ரீட்டாக அந்த படம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த சாங்கும் இருக்கும்னு சொல்லியிருக்காரு. அதை மீறி இயக்குனர் venkat prabhu ஒரு சாதாரண இயக்குனர் கிடையாது. அவர் வந்து ஒரு மெட்டிகுலஸ் டைரக்டரு. ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணுறாரு. தனக்கு vijay படத்தை இயக்கிற அளவுக்கு ஒரு பொறுப்பு வந்திருக்கு அப்படிங்கிற அந்த பொறுப்பை ஒவ்வொரு நாள் ஸ்பாட்லேயும் வந்து நான் வந்து பார்த்தேன். அந்த அளவுக்கு மெனக்கடலோட பண்ணியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக இந்த படம் ஒரு திரைக்கதையாகவும் மேக்கிங்காகவும் கதை சொல்லவும் எல்லா விதத்துலேயும் ரசிகர்களை பூர்த்தி செய்யும். ஆனால் அதுக்கு முன்னாடியே இந்த மாதிரியான சின்ன சின்ன அப்டேட்டுகளை வச்சு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் நெகட்டிவை பரப்புகிறாங்க. யார் யாரெல்லாம் இந்த படத்தை பற்றி தப்பு தப்பாக நெகட்டிவ் பரப்புகிறாங்களோ, ட்ரோல் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருமே வாயடைச்சு போகிற அளவுக்கு தான் venkat prabhu அவர்கள் வந்து இந்த படத்தை பண்ணியிருக்காரு. ஸோ அந்த அளவுக்கு இந்த படம் வந்து சிக மிகச்சிறப்பாக வந்திருக்குது. நிச்சயமாக vijay ரசிகர்களுக்கு மட்டும் இல்லாமல் vijay ரசிகர்களாக இல்லாத இருக்கிற எல்லாருக்குமே பாரபட்சம் பார்க்காம இந்த படம் வந்து கொண்டாடப்படும். அந்த அளவுக்கு venkat prabhuவும் thalapathy vijayயும் ஒட்டுமொத்த டீமும் உழைச்சிருக்கோம் அப்படின்னு prashanth அவர்கள் ரொம்ப ரொம்ப நம்பிக்கையோடு சொல்லியிருக்காரு.